எனவே இந்த மூணு தரஜாக்கள் நம்ம புரிஞ்சு கொண்டோம்னா எங்களுக்கு பன்மடங்கான நன்மையை கொண்டு வந்து தரக்கூடிய இடம்தான் இது அதனால தான் ரசூல்லா இஸ்வல்லா அவள் சிலப்பா அடுத்த பிற இந்த ஒரு மூணு வகையோட இன்னும் ஒரு மூணு வகை பாருங்க பொறுமையில சொல்லப்படக்கூடிய அம்சம் அசபுரு பில்லா அசபுரு இல்லா அசபுரு மல்லா இதை குரான்ல நீங்க பார்க்கலாம் அசபுரு பில்லாண்டா ஒருத்தர் பொறுக்கிறாருண்டா அவருக்கு அல்லா கொடுத்த அருளால தான் அவர் பொறுக்கிறார் ஒருத்தர் பொறுக்கிறாருண்டா அல்லாஹ் கொடுத்த தான் பொறுக்கிறான் அல்லாஹ்தல்லா இந்த உலகத்தில் உங்களுக்கு பொறுமைக்குரிய அதாவது சக்தி தராமல் சோதனையை தரலை நினைச்சா பொறுக்கலாம் நினைச்சா பொறுக்கலாம் என்ற சக்தியை தந்துதான் அல்லாஹ் உங்களுக்கு சோதனையை என்ன செய்யறான் தரான் எனக்கு பொறுக்கவே முடியாது அப்படி என்று சொல்ற எதுவுமே இல்லை அது நம்மளாம் சொல்லிக்கொள்றது நிறைய பேர் பொறுமைக்கும் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கின்ற அந்த குரு பொறுப்பு அளவு வச்சு பொறுமைக்கு அளவே இல்லை பொறுமைக்கு அளவே இல்லை கோவக்காரண்ட பொறுமைக்கு எல்லை என்னிக்கிது கொஞ்சம் அப்படி தட்டி விட்டா போதும் ஏன்னா பொறுமைக்கு ஒரு எல்லைக்குன்றது நீ பொறுக்கவே இல்லையே சரியா பொறுமைக்கு எல்லைக்குன்றா ஒரு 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 ரெண்டு நாள் பொறுத்த சொல்லணும் அது அவனவர்களுடைய எல்லை அவங்கவுங்க வச்சுக்குது பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குதுன்னு சொல்லி அவர் வச்சு அப்படி இல்லை சபர் அப்படி இல்லை அல்லாஹால சொன்னால் சப்பிர் சபிர் சப்பர்ஹுல்லா யா அதாவது சப்பர் சப்பர் அஹுல்லா யார் வந்து பொறுமையை வரவழைத்துக் கொள்கிறாரோ அவருக்கு எல்லாம் பொறுமையை கொடுப்பான்ன்றான் பொறுமை வந்து நம்ம பொறுக்க பொறுக்க விசாலமாகிட்டே போகும் அப்போதராக அவர் மாறிக்கொண்டே வருவார் எந்த அளவு சுருக்கமாகக்கிறோம் அந்த அளவுக்கு பொறுமை என்ன செய்யும் அதாவது குறைவாகவே இருக்கும் எனவே பொறுமை கண்டு ஒரு எல்லையோ இல்லை அல்லாஹுத்தாலா அதுக்கான துணையை தந்துட்டு தான் எங்களுக்கு சோதனை என்ன செய்யலாம் அல்லாஹுத்தாலா தாரா அதனால நம்ம எல் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம் அதாவது இஸ்தி ஆனான்னு வருது குரான் நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கிறேன் அல்லாஹு என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறேன் அதே போல குரான்ல அல்லாஹு வஸ்பிர் வமா சபுருக்க இல்லா பில்லா நீங்கள் பொறுமையாக இருங்கள் உங்கள் பொறுமை அல்லாவை கொண்டுதான் ஏற்படுகிறது அப்ப அல்லாஹ் உங்களுக்கு பொறுக்க தான் நீங்க பொறுக்குறீங்க ஸோ அதனால அல்ல அந்த சந்தர்ப்பத்தை தந்திருப்பான் நாங்கள் பொறுத்து பழகணும் நம்ம பொறுக்காம மட்டுமடா சந்தர்ப்பம் தந்து நம்ம பொறுக்காமிக்கணும்னு அர்த்தம் உங்களுக்கு ஒரு சோதனை வருதுன்னா அல்லாஹூத்தாலா எங்களுக்கு ஒரு சபருக்குரிய சந்தர்ப்பத்தை தந்து பிரிப்பான் நம்ம அதை விளங்கிடணும் பொறுக்கலாம் எங்களுக்கு எங்களுக்கு என்ன பொறுக்கலாம் என்று விளங்கி அதில் என்ன செய்யணும் பொறுக்கணும் பொறுமை இல்லாத ஒன்று அல்லா தந்தான்னு அர்த்தம் இல்லை அதனால ஒஸ்பிர் நபியை பொறுத்து கொள்ளுங்கள்லா உங்கள் பொறுமை அல்லாவை கொண்டே என்று வேறு இல்லை அப்படின்றது சூருல்லாயி சல்லா அலி சொல்லாமனுக்கு அல்லா பொறுமையை சொல்கிறோம் அப்ப இது அல்லாவை கொண்டு பொறுமை இன்னொன்று அதாவது இல்லா அல்லாஹ்வுக்காக நாங்கள் பொறுக்கிறது இந்த பொறுமையை நம்ம அல்லாஹ் எங்களுக்கு தந்த பொறுமையை அல்லாட உதவியின் காரணமாக தான் நம்ம பொறுக்கிறோம் என்ற விளக்கத்தோட அல்லாஹுக்காயிரு பொறுக்கிறது இது ரெண்டாவது அதாவது பொறுமை அல்லாஹூத்தால தந்திக்கிறான் அல்லாஹ் துணையாக தந்திக்கிறான் அதனால தான் நான் பொறுக்கிறோம் என்ற விளக்கம் இந்த பொறுமை அடுத்தது அந்த பொறுமையில் என்ன கலக்கணும்னா இதை நான் யாருக்காக இப்படி பொறுக்கிறேன்னா அல்லாவுக்காக பொறுக்கிறேன் உலகத்துக்காக பொறுத்து இன்னொருத்தருக்காக பொறுத்தா நன்மை என்ன இல்லை அதில் என்ன நன்மை இல்லை உனக்கு அனுமதி ஏன்னா அது ஒரு இபாதத்து நேரடியாக இபாதத்தான செயல் இல்லையா அனுமதி ஆனா நீ அல்லாகுக்காக பொறுத்தால் அதுல பெரிய நன்மை இருக்கு நீ உலக நோக்கம் ஒன்றுக்காக பொறுத்தா அதுல பெரிய ஒரு நன்மை என்ன இல்லை அஸ்ஸபருள் இல்லா அல்லாகுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யற பொருத்தல் அஸ்ஸபரும் மா அல்லாஹ் அல்லாஹோடு பொருத்தல் இந்த அல்லாஹோடு பொருத்தல் என்றா என்ன தெரியுமா அல்லாவுடைய காரியங்கள் நல்லா எங்களுக்கு சொல்லுகிறது அதாவது பாவங்கள் செய்யாமல் நாங்கள் பொறுமையாக இதை தான் நம்ம மூணு வகையா படிச்சிப்போம் பாவங்கள் செய்யாமல் என்ன நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறது இபாதத்து செய்யறதுல என்ன நம்ம பொறுமையாக இருக்கிறது சோதனைகள்ல என்ன பொறுமையாக இருக்கிறது இதில் எல்லாமே அதாவது இந்த இந்த மூன்று பொறுமையிலையுமே இபாதத்துல பொறுமையாக இருக்கக்கூடிய பொறுமை இருக்குது அது மிகவும் தரமானது ஏன்னா அது வந்து பாவம் என்று தவிர்த்தல் சோதனை என்பது வந்துட்டு ஆனால் இபாதத்தை நம்ம செய்யணும் இபாதத்தைன்றது நம்ம செய்யணும் ஏற்படுத்தணும் அதனால இதுல பொறுமையா இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பொறுமையாக என்ன செய்யும் அது அமையும் எனவே இந்த மூணாவது என்னன்னா அல்லாவுடைய விஷயத்துல பொறுத்தல் என்று இந்த மூணும்தான் சோதனைக்காக பொறுக்கிறது அடுத்ததாக என்ன அதாவது பாவங்களில பொறுமையா இருக்கிற பாவங்களில் பொறுமையா இருக்கிற பாவம் தூண்டுது நான் செய்யாம இருக்கிறது அது பாவங்களை நம்ம பொறுக்கிற பொறுமை இபாதத்துல நம்ம என்ன செய்யறது அதை பொறுமையா இபாதத்தை செய்யக்கூட செய்கின்ற பொழுது நமக்கு என்ன செய்யும் கஷ்டமாக இருக்கும் நம்ம பொறுமையாக அல்லாவுடைய முகத்தையே நாடி காலையிலும் மாலையிலும் அல்லாவை அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களும் பொறுமையா வச்சுக்கோங்க ஏன்னா அங்கிருந்து ஓடும் என்ன செய்யும் அங்கிருந்து ஓடும் அவர்களோடு பொறுமையாக வைத்துக் கொள்ளுங்க இந்த வசனம் என்ன செய்யும் சொல்லுது இந்த இடங்கள் எல்லாம் நீங்க பாத்துட்டீங்கன்னா சோதனை நம்ம புரிஞ்சு சோதனையோட வகைகளை புரிஞ்சு நான் மூணு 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 வகையில பல மூணு சொல்லிக்கிறப்ப சரியா அந்த வகைகள் எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம் புரிஞ்சுக்கொள்கிறோம் அவ இந்த விளக்கங்கள் நமக்கு எரிக்கமாக இருந்தால் நிறைய பொறுமையாக இருக்கும் முறைப்பில் அவங்க சொல்கிறாங்க எனக்கு எந்த சோதனை வந்தாலும் நல்லாவை புகழ்ந்துருவேன்றான் இதான் மக்காமுல் மகப்பான்றது எந்த சோதனை வந்தாலும் நான் நல்லாவை புகழ்கிறேன் முதலாவது அது என்னை மார்க்கத்தில் அமையலை என்ன மார்க்கத்துக்கு அது சோதனை அமையலை சில சோதனைகள் வந்துடும் தீன் போயிடும் மார்க்கம் என்ன செஞ்சிடும் போயிடும் தொழுக போயிடும் நோம்பு போயிடும் நம்பிக்கை போயிடும் விவாதத்து போயிடும் அல்லாவுலேயே என்ன செஞ்சிடும் சந்தேகம் வந்துடும் அப்படிப்பட்ட சோதனையாக இது அமையலையே அலமது இல்லா எல்லா புகழும் அல்லாஹுக்கு வந்த சோதனை இதுக்கு வரலையே தீன்ல நிறைய பேர் சோதிக்கப்பட்டு முருத்தத்தை ஆகிட்டாங்களே தீன்ல நிறைய பேர் சோதிக்கப்பட்டு வழிகட்டு போயிட்டாங்களே தீன்ல நிறைய பேர் சோதிக்கப்பட்டு தொலைவராமிக்கிறாங்களே அந்த மாதிரி எனக்கு சோதனை அல்லா தரலையே அதனால நான் வந்து அல்லாவை என்ன செய்கிறேன் புகழ் குறையன் ரெண்டாவது லம் இன்னஹா லம் தக்குன் அதமின்ஹா இதைவிட பெரிய சோதனை எல்லாம் தரலையே அதற்காக நான் நல்லாவே புகழ்கிறேன் இதற்காக நான் நல்லாவே புகழ்கிறேன் அதாவது இதை விட பெரிய சோதனையாக இந்த சோதனை அதற்காக நான் நல்லாவே புகழ்கிறேன் மூன்றாவது அதற்கெல்லாம் எனக்கு கூலி தந்தானே அதற்காக நான் நல்லாவே என்ன செய்கிறேன் புகழ்கிறேன் இது சோதனையை பற்றி உமரின் உடைய பார்வை அப்போ இந்த இந்த ஒரு விளக்கம் இருந்தால் அதோட நிலைமையை வேறியார் அந்த வரலாற்றில் வந்து ஏழு முறைக்கு மேல சிறையில் அடைக்கப்பட்டவர் ஒவ்வொரு மசாலாவுக்கும் சிறையில் என்ன செய்வார் அடைக்கப்படுவார் வருவார் அவருடைய அழகான வார்த்தை தக்கா அவர் தப்சீரில் முன்னால் எழுதியிருப்பாங்க அதை படித்த ஒரு மனிதனுக்கு அவர் வந்து இந்த உலக விஷயத்தில் எப்படி ஒரு புரிதலோடு இருந்திருப்பார் அப்படி என்பதற்கான ஆதாரம் அவர் திருமணம் முடிச்சிருக்கல அவருக்கு பிள்ளைகள் இருக்கவில்லை அவருடைய மூன்று சகோதரர்கள் தான் அவருக்கு என்ன செஞ்சாங்க அவரை கொண்டாங்க செலவழித்தார்கள் அவரைக்கு இருந்தாங்க சில சகோதரர்கள் அவரோட சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க அவரோட சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார் அவர் எழுதுறாரு மா எஸ்னா அன இன் இன் வ ஷஹாதா மா என்னை என்ன செய்து விடலாம்னு கேட்கிறார் என் எதிரிகள் என்னை என்ன செய்து விடுவார்கள் என்ன செஞ்சிடலாம் அவங்களுக்கு எனது தோட்டமும் எனது சொர்க்கமும் எனது உள்ளத்திலே இருக்கிறது என்ன கல்புள் அதிரிக்கிது நீங்க எங்க கொண்டு போய் என்னை விட்டாலும் அந்த மகிழ்ச்சியில ஒரு ஒன்றை கூட உங்களால் அதை பறிச்சு கொள்ள முடியாது அந்த அல் குரான் அவருடைய உள்ளத்துல ஹசூர் சல்லா அலி வசலாம் ஹதீஸ்கள் அவருடைய உள்ளத்துல மாம்தபி சொல்ற மாதிரி எல்லா உழுவுங்கள் எல்லா அறிவும் அவருக்கு முன்காளுக்கும் எஃப்தா உமா ஏஷாது உமா விரும்பினத்தை எடுப்பார் விரும்பினத்தை விடுவார் என்ற அளவில் அறிவு அவருக்கு என்ன முன்னால் இருந்துச்சு உலக அறிவுங்க தான் மார்க் அறிவுங்க எல்லா அறிவும் தான் அப்போ என்ன என்ன செஞ்சிடலாம் என்னுடைய இன்பமும் எல்லாமே என் உள்ளத்துக்குள்ள இருக்குது என்னை அவர்கள் இந்த ஊரை விட்டு வெளியேற்றினால் அல்லாஹ் எனக்கு அதை அல்லாவுடைய பாதையில் பயணித்த பயணமாக எழுத போறான் என்னை அவர்கள் சிறையில் அடைத்தால் அவர்கள் அல்லாவோடு என்னை தனிமைப்படுத்துகிறார்கள் நான் யாருடைய தனியே அல்லாவோட இப்ப ஹல்வா நான் ஹல்வத்துல என்ன செய்கிறேன் இருக்கிறேன் என்னை அவர்கள் கொன்றால் நான் அல்லாஹ்வுடைய பாதையில ஷகிதாகிறேன் என்னை வேற என்ன அவர்கள் செய்து விடலாம்னு கேட்குறான் இது வந்து இமாம் மிபினுல் கைமல் ஜவுசி அரஹமுல்லா சொல்கிறாங்க சோதனைகள் வேதனைகள் கவலைகள்லாம் வர நேர பேத்து நம்ம மிபினுமியார் அஹமுல்லா இடத்துல உட்காருவோம் அது எல்லாமே எங்களை விட்டு அப்படியே போன மாதிரி எங்களுக்கு இருக்கும் அவருடைய அந்த ஈமானிய வார்த்தைகள் விளக்கங்கள் அந்த அதாவது புரிதல்கள் அப்படின்றது மிஸ்ரஹாஃபி அஹமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அவர் ஒரு பயணம் போய்கின்றார் அவருடைய மாணவரோட ஒரு ஆறு அழகான ஒரு ஆறு அதில் எழும்பி தண்ணியை குடிச்சிட்டு முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்து அவர் சொல்கிறாரு இதில் உள்ள சந்தோஷமும் மகிழ்ச்சியையும் மன்னர்மார்கள் அறிந்திருந்தால் எங்களோடு வாழ்களால் யுத்தம் செய்திருப்பார்கள் சொன்னார் இதில் நான் அடைகிற மகிழ்ச்சியையும் நான் அடைகிற சந்தோஷத்தையும் அவர்கள் உணர்ந்திருந்தால் எங்களோட வாள்களால் அவர்கள் பிஸ்யூஃப் எங்களோடு வாழ்களால் யுத்தம் செய்திருப்பார்கள் இது யாருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஒரு அமைதியான ஒரு இந்த உலகத்துடைய சுண்ணத்தை சரியான முறையில் புரிந்த ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் எல்லாரையும் போல் அவருக்கு கஷ்டங்கள் இருக்கும் எல்லாரையும் போல் அவருக்கு சிரமங்கள் இருக்கும் எல்லாரும் போல் அவருக்கு வேதனைகள் இருக்கும் எல்லாரும் போல் ஆசைகள் இருக்கும் ஆனா அதை பற்றி அல்லாவுடைய அறிவுண்டு அவருக்கு இருக்கும் அதை பற்றி அல்லாவுடைய புரிதல் உண்டு அவருக்கு என்ன செய்யும் அந்த புரிதல் வந்து அத்தனை பேரும் பதற டைம்ல அவர்ட ஒரு அமைதியை என்ன செய்யும் கொண்டு வரும் அத்தனை பேரும் கண்ணீர் வடிக்கிற டைம்ல அவர்ட ஒரு மகிழ்ச்சியை என்ன செய்யும் கொண்டு வரும் இவரால் தான் சமுதாயத்துக்கு வழிகாட்டலாம் இவரால் தான் மக்களுக்கு ஆறுதலை கொடுக்கலாம் எல்லாரும் பதர்கின்ற இடத்துல அவரும் ஒரு பதட்டம் அடையக்கூடிய நிலைமையில இருந்தாருண்டா அது என்ன செய்யாதே அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்க முடியாமல் இருக்கும் இதனால தான் இந்த மாதிரியான ஒரு ஒரு நிலைமைய இப்ப நான் இது போன்ற நிறைய நல்ல அறிஞர்கள்ட்ட கூற்றுக்களை நீங்க பார்க்கலாம் உண்மையில் அவர்கள் பொறுமை அந்த சோதனைகளில் காத்த பொறுமை வேதனைகளில் காத்த பொறுமை சாதாரணமானதல்ல நாளை மறுமையில சிலர் சோதிக்கப்பட்டவர்களெல்லாம் கொண்டு வரப்படுவாங்களாம் இந்த செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன் அதாவது சோதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் கொண்டு வரப்படுவாங்க அவர்கள் என்ன ஆசைப்படுவாங்க அவங்களோட கூடுதலான ஆசைகள் என்னதாக இருக்குன்னா இந்த உலகத்தில் எங்கள் தோள்கள் எல்லாம் கத்தரிக்கோள்களால் வெட்டப்பட்டிருக்க கூடாதான்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க என்ன செய்வாங்க ஆசைப்படுவார்கள் அந்த சோதனைகளுக்கு அவங்களுக்கு கிடைச்ச தரஜாவை பார்த்துட்டு அவங்களுக்கு கிடைச்ச தரஜாவை பார்த்து விட்டு அவர்கள் நினைப்பார்கள் இன்னாசி பலம்பியா உங்களில் அதிகம் சோதிக்கப்படுகின்றவர்கள் நபிமார்கள் சும்மல் சாலேகோன் பின்னர் நல்லவர்கள் சும்மல் அம்சல் ஃபல் அம்சல் பின்னர் அவர்களைப் போல வாழ நினைக்கின்றவர்கள் உன்பு தலால் மறுவாள் ஒவ்வொரு மனிதனும் அவருடைய மார்க்கத்துக்கு ஏற்ப சோதிக்கப்படுவார் அவருடைய மார்க்கத்துக்கு ஏற்ப சோதிக்கப்படுவார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களே இன்னொரு ஹதீஸ் ரசூர் சொல்லா சொல்லம் சொல்றாங்க அல்லாவிடத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும் அவன் செய்கிற அமல்கள் அவன் அங்கு கொண்டு போய் சேர்க்காத அளவு அவன் அமல் செஞ்சு கேட்டு இருப்பான் அவனுக்கு அந்த அந்தஸ்தை கொடுக்க நினைப்பான் அதனால நீதியானவன் அவனை சோதிக்கொண்டு சோதித்துக் கொண்டே இருப்பான் அல்லகுலன் அந்த சோதனையில் அவன் பொறுமை காப்பானா அதனூடாக அந்த தர்ஜா வரலாண்டு செஞ்சிருவான் அவனுக்கு கொடுத்து விடுவான் என்று ரசூல்லாஹி சல்லா அவங்க சொல்கிறாங்க எனவே ஒரு மும்மீனாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு எந்த சோதனை வந்துட்டாலும் சோதனை மனிதனுக்கு கஷ்டமானது வேதனையானது அதை அவன் நீக்குவதற்கு முயற்சி எடுப்பது இயல்பானது ஆனால் அதில் எதுலேயுமே அவன்ட்டு ஒரு பதட்டம் என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது அல்லா சுண்ணத்தை அவன் புரிஞ்சுக்கொள்ளணும் இதுதான் நாளை மறுமையில் என் தரஜா நான் செய்யக்கூடிய அமல்கள் குறைவு நான் செய்யக்கூடிய பாவங்கள் அதிகம் அப்படி இருக்கிற டைம்ல இது அல்லாஹ் எனக்கு தனியாக தரக்கூடிய ஒரு கிஃப்ட் போல இதன் மூலமாக அல்லாஹால என் தரஜாக்கள் என்ன செய்வான் உயர்த்துவான் உங்களுடைய சூழல் எது வந்தாலும் சரி மனைவியால் குழந்தையால பிள்ளைகளால் மனைவிக்கு கணவனால பிள்ளைகளால் எதால வந்தாலும் சரி இதுல ஒரு சப்ஜெக்ட் என்ன செய்யுது எனக்கு உண்டு என்று விளங்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் சொல்ல போனால் உலக வாழ்க்கையும் ஹயிரா போயிடும் நம்ம யாரோடைய பதறிக்கலை மாட்டோம் யார் தந்தாலும் பதற மாட்டோம் தராது விட்டாலும் பதற மாட்டோம் எல்லா இடத்துலையும் ஒரு அமைதியு உலக நட்புகள் அழகான முறையில் என்ன செய்யும் எங்களுக்கு கொண்டிருக்கும் இந்த விளக்கம் கிடைக்குமாக இருந்தால் எனவே அல்லாஹு ரபுல் ஆலமின் இந்த புரிந்துணர்வையும் விளக்கத்தையும் எங்களுக்கு தந்து இந்த சோதனைகள் தான் ஒரு மும்மினுடைய வாழ்க்கையில் தரஜாக்களையும் அந்தஸ்துகளையும் கூலிகளையும் நாளை மறுமேல இவாதத்துக்கள் எப்படி தருகிறதோ அதுக்கு மேலாக இந்த சோதனைகள் தான் என்ன செய்யும் எங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை புரிந்து நடக்கக்கூடிய மக்களாக மனைவியும் அல்லாஹுதா ஆகியவர்கள் புரிவானாகி اقول قولي هذا واستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمه الله وبركاته